பயோ பிளாக் மெத்தட்ல ஆரம்பிக்கிறாங்க.
பயப்ளா
பயோ பிளாக்ல ஆரம்பிச்சு அந்த கழிவு இல்லாமல் ஒரு கட்டத்திலேயே சேவ் பண்ணி அது ஒரு பயாலஜிக்கல் மெத்தடில் அதை மறுசுழற்சி முறையில பண்ணி பண்ற மாதிரி பண்றாங்க. இது போட்டிருக்காங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி
பண்ணியிருக்கோம். வந்தாங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் வந்தாங்க.
என்னன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இது சம்பந்தமா தகவல் தெரியுமா? எப்ப நீங்க தகவல் சொன்னீங்க? இன்னைக்கு காலையில அந்த போராட்டத்தை அறிவிச்சாங்க, அது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியுமா?
நம்ம நாலு ஆண்டோட மெசேஜில் நம்ம போட்டுருவோம்.
தேவைப்படுவீங்க. லாண்ட் ஆர்டர் நடக்குதா? இங்க யாரும் அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்களா?
இல்ல இல்ல, அதுல உண்ணாவிரதம் அவ்வளவுதான். எங்க எங்க அதாவது ரெவன்யூ பொறுத்தவரையில
இல்ல இல்ல, நீங்க கலெக்டருக்கு இப்படி வந்து பட்டியல் சமூகத்துல தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் போராடிட்டு இருக்காங்க, இது பட்டியல் சமூகம் சார். இருங்க ஒரு நிமிஷம், நீங்க இவ்வளவு பேசிட்டீங்க, வழக்கம் கொடுத்தீங்க. இந்த சமூகம் அரசியல் அதிகாரமற்ற சமூகம். நாங்க போராடணும்னா இவங்கள்ட்ட ஓட்டு வாங்கின சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே வருவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க, பேசுவாங்க. புரியுதா உங்களுக்கு? மற்றபடி ரோட்ல இறங்கி எங்களுக்கு வந்து படுத்துக்கிட்டுலாம் போராட போறது கிடையாது. நான் வந்து என் சாதிக்காரவங்க, நாங்க தேவேந்திர குல வேளாளர், பறையர் சமுதாயம் எல்லாம் இருக்கிறோம். சாதிக்காக போராட வந்திருக்கோம். மத்த மாரி கை கட்டிக்கிட்டு நீங்க சொல்லிட்டு விளக்கம் கட்டு போறதுக்கு நான் சொல்ல. தம்பி தெளிவா ஒரு விளக்கம் கேட்டாப்ல, என் கட்சியினுடைய மாநில பொருளாளர், மாநில அமைப்பு செயலர், அதுக்கு சரியான பதிலே இல்லை. கலெக்டருக்கு நாங்க வந்து உட்கார்ந்து நாலு மணிக்கு போன் அடிக்கிறோம்.
ம்
அங்க ஒரு போராட்டம் நடக்குது, எங்க தாசில்தாரோ ஆர்டிஓ சொல்லல அப்படின்னு ஒரு கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீங்க தகவல் கொண்டு போகலன்னா நீங்க என்ன லட்சணத்துல இங்க வேலை பார்க்கறீங்கன்னு கேக்குறேன்.
கவனத்துல இல்ல.
என்னோட கேள்வி அதாங்க. ஒரு மாவட்ட இப்ப சாலையில உட்காரோம், இன்ஸ்பெக்டர் வந்துருவாங்க, டிஎஸ்பி வந்துருவாங்க, எஸ்பி வந்துருவாங்க, அது அடுத்தது லாண்டு பிரச்சனை. நீங்க சொல்றது ஒரு மக்கள் அறவழியில போராடுறத விட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்க தகவல் சொல்லலைன்னா அந்த சமூகத்துக்கு எவ்வளவு எதிராக இருக்கிறீங்க பாருங்க. அதை நினைச்சா எங்க வருத்தமா இருக்கு. பட்டியல் சமூகம் தானே, இவனை கேட்க எவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏளனமான பார்வை தானே உங்களுக்கு பார்வை.
ஆமா, எட்டு மணில யாரும் பேசக்கூடாது.
மாமா இருமா இருக்கேன். நான் இதே கேக்குறேன், ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல பிசில சார் இருங்க, ஒரு பிசில எம்பிசில சார் நான் அப்படிதான் பார்ப்பேன்.
நீ இல்ல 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 நீங்க அந்த மாதிரி ஆங்கிள் நீங்க பார்க்கவே கூடாது.
மத்தவங்க பாக்கணும், நான் அப்படிதான், என்னோட பார்வை அப்படிதான்.
நாங்க
என் சாதி என் சமூகம் பாதிக்கப்பட்டோம் நான் சாதியை தான் பார்க்க முடியும், கட்சியெல்லாம் பார்க்க முடியாது. என் சாதியை தான் நான் பார்ப்பேன். அப்ப உங்களே நான் சாதியை தான் பார்ப்பேன். நீங்க தாசில்தாரா இருந்தா கூட நீங்க என்ன சாதியம் தான் நான் பார்ப்பேன். அது அதான் சார் என்னோட வேலை.
நாங்க நாங்க வந்து அத அதான்
என் சமூகத்தோட காலையில இருந்து உட்கார்ந்துருக்காங்க சார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு தாசில்தார் தகவல் சொல்லல அப்படின்னா இதை விட ஒரு சாதியை ஒடுக்க முடியாது உண்டா? ஒரு போராடுறதோட சொல்லல. எங்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, தாசில்தார் வரல, விஓ வரல அப்படின்னு உடனே கோவப்பட்டு டென்ஷன் ஆகி போய் சாலையில் உட்காரலாம் போனாங்க. போலீஸுக்கு எங்களுக்கு லாண்ட் ஆர்டர் பிரச்சனை உருவாக்கி கேஸை போட்டு லத்தி சார்ஜ் பண்ணி இந்த சாசியை இந்த சாதி வன்முறையான சமூகம் காட்டுறதே உங்களுக்கு அதிகாரி தாங்க. இவ்வளவுதாங்க பிரச்சனை. நீங்க தாங்க சட்டம் பிரச்சனை உருவாக்குறீங்க. இதுதான் நடக்குது.
இருங்க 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 எங்களோட பார்வையில நாங்க வந்து எந்த சாதியை சேர்ந்தவங்க யாரு அப்படின்ற பார்வையில நாங்க பார்க்கவே
எங்க போனாலும் போராட்டம் இப்படிதாங்க நடக்குது. ஏங்க இது காலையில இருந்து ஏங்க வந்து கலெக்டருக்கு நீங்க தகவல் சொல்ல, கலெக்டர் போன போடுங்க, எனக்கு முன்னாடி பேக் போட்டு ஆன் பண்ணுங்க, இந்த நாங்க பேசிருக்கோம். கலெக்டருக்கு போன போட்டு ஏன் மூணு மணி வரையும் இந்த போராட்டத்தை நீங்க சொல்லல, அது பதில் சொல்லுங்க. நான் சாதியா பாக்கலையா உங்களை, உங்களை அதிகாரியா பாக்குறேன். ஏன் கலெக்டருக்கு பதில் சொல்லல? காலையில உட்கார்ந்துருக்காங்க ஏழை மக்கள், விவசாய கூலி மக்கள் தானே. ஒரு நாளைக்கு முன்னூறு நானூறு ஐநூறு போராடக்கூடிய மக்கள் தானே. அந்த மக்கள் ரோட்ல உட்கார்ந்துருக்காங்களா? என்ன என்ன பண்ணிக்கிறீங்க, என்ன செஞ்சுக்கிறீங்க? சும்மா கார்ல போறீங்க, கார்ல வரீங்க, மத்தியானம் சாப்பிடுறீங்க, போறீங்க வரீங்க. போலீஸ்காரங்க பாவம் கை கட்டி நிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பசியும் பட்டியுமா? உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன விவசாய கூலி தானே.
நல்ல அதிகாரத்தில் உள்ள சமூகம் வந்து உட்காந்துச்சுன்னா ஏன் சொல்லுங்க, ஏன் கையை கட்டி இருந்து செஞ்சு கொடுத்து போவீங்க? என்ன பண்ணி சொல்லிடுது? அரசியல் அனாதை அடிக்கிறோம் நாங்க, வழி கிடையாது. அதிகாரியும் இப்படி சாதியா பாத்தீங்கன்னா இதோட கொடுமை கட்சி வரலாறு விட்டாங்க. அப்புறம் என்னங்க, ஏங்க ஏன் கலெக்டர் சொல்றீங்க? அடிங்க, மைக் ஆன் பண்ணி கலெக்டருக்கு அடிங்க. இருங்க, ஏன் ஒண்ணு ஒரு தலைவன் பேசுறத கேளுங்க. அது ஒரு சமூகம் எந்த உரிமைக்கு போராட முடியாது, வெற்றி பெற முடியாது. இந்த சாதி சமூகம் இப்படிதான் வீணா பண்ணிக்கு. பொருளாதார பேசுற ஐபிச்சல்ல போய் நானும் பேசிட்டு இருக்கேன். உட்காந்து பேசுங்க. வந்து கேட்டு கேட்டுதான் வீணா பண்ணிக்கிறோம் நம்ம. இப்ப நானும் சமூகமா சாதியா ஒண்ணு சேர்ந்து போராடினா மட்டும் தான் வெல்ல முடியும். புரிஞ்சுக்க மாட்டீங்க. காலையில அங்கிட்டு கத்துறீங்க, இங்கிட்டு கத்துறீங்க. பொம்பளை புள்ளி அமைதியா உட்காந்து கேக்குறாங்க. ஒரு கட்டுப்பாடு முதல்ல கத்துங்க முதல்ல, அப்பதான் குடும்பம் நடத்த முடியும், நம்மளும் போராடி வெல்ல முடியும். கலெக்டர் போன மைக் ஆன் பண்ணு கேளுங்க. நான் கட்சியோட தலைவர், ஊர் மக்கள் ஒண்ணு கூடி உட்கார்ந்துருக்கோம். சொல்லுங்க, எங்கள்கிட்ட இருக்க ரெக்கார்டு அவர் சொன்னது ஏன் தகவல் தெரியல? அது பதில் சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். உங்களுடைய வழக்கம் போராட்டத்தை அப்புறம் பேசுவோம். என்னங்க சார் சொல்றது? நான் சொல்றது சார் தானே அம்மா? நான் சொல்றது சார் தானே? நீங்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்கீங்க.
சார் ரெண்டு மூணு வாட்டி பேசிட்டாங்க.
ஏன் மேல இல்ல இல்ல இப்ப மைக் ஆன் பண்ணி அப்ப கலெக்டர் போய் சொல்றாரா? இல்ல நீங்க நான் வந்து தப்பாலாம் கேட்கலாமா?
காலையில இருந்து தெரியும், எல்லாம் ஒவ்வொரு வேலையில இருந்தாங்க.
அப்ப என்ன ஒரு வேலைமா? அதான் சொல்றல, இவங்க இப்படியே பாக்கணும், நாங்க நொந்து நூறு சாப்பி ரோட்ல உட்காரணும், போராடணும், போலீஸ் அடிக்கணும், இந்த சாதி வன்முறையும் உத்தரவு உத்தரவு தான் அதிகாரியோட வேலை.
இல்ல இங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை கொஞ்சம் அவங்க ஒரு கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அங்க உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அப்படி செய்யணும். கவர்மெண்ட் அவங்களுக்காக செய்யணும்னு தான் போராடுறாங்க சார்.
ரைட்டு. இந்த நடக்கிற பிறகு ஏன் கலெக்டர் மூணு மணிக்கு வரையும் எங்களுக்கு தெரியாதுன்னு எப்படி சொன்னாரு? இப்ப சொன்னு சொல்றாங்களா? மைக் ஆன் பண்ணுங்க, நாங்க கேட்கறோம்னு தான் சொல்றோம். வேற ஒண்ணும் எங்களோட கோரிக்கை இல்லைங்க.
இல்ல, கலெக்டருக்கு வந்து நாங்க இதுலதான்
ஐயா என்ன சொல்றீங்க நீங்க? பேசுங்க, வேற ஒண்ணும் நம்ம கேட்க போறது இல்லைங்க. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்ப யார் எந்த சாதிக்கு இருக்காரு? மாவட்ட ஆட்சித்தலைவர் பிசி எம்பிசி மட்டும் தான் இருக்காரு மாவட்ட ஆட்சியாளர். பட்டியல் சமூகத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர் கிடையாதா? இந்த தமிழ்நாட்டினுடைய மாவட்ட மாவட்ட ஆட்சியாளர் இதுதானே கலெக்டர் தானே அவரு? குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் தான் கலெக்டரா? பட்டியல் சாதி கலெக்டர் கிடையாது அவரு.
நீங்க அந்த பார்வையில எங்க எங்க சொல்றது அப்படி நாங்க ஏன்?
ஏன் அது ஏன் நீ கலெக்டர் சொல்லல? நீ நாங்க கலெக்டர் காட்ட தெரியலங்கிறாருங்க.
போராட்டம் நடக்குது.
போராட்டம் நடக்கிறது தெரியலங்கிற எனக்கு விளக்கம் சொல்லி நீ மைக் ஆன் பண்ணி பேசுங்கன்னு சொன்னா இன்ஸ்பெக்டர் நிக்கிறாங்க. பக்கத்து எல்லா கட்சி சமூக அனைத்து கட்சி நீங்க என்னங்கிறத முடிவு பண்ணுவோம். போராட்டத்தை அடுத்த டிக்ளேர் பண்ணுவோம். பேசுங்க, நீங்க கேளுங்க. நம்புறேன்.